சொந்தங்கள் யாருக்கு வணக்கம் இன்றைக்கி நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளி வந்திருக்காங்க வணக்கம் சகோதரர் ரொம்ப பரபரப்பாக எலெக்ஷன் போயிட்டுருக்கு கண்டிப்பாக நாளைக்கு காலையில் எப்படா விடியும் அப்படின்னு எண்ணற்ற உறவு வாக்கு செலுத்த ரொம்ப தீவிரமாக இருக்காங்க ஒரு சில பேர் அரைப்போங்கடா ஓட்டை போட்டு நீங்கள் என்னடா மாற்றத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு விரக்தியில் இருக்கக்கூடிய மக நபர்களையும் பார்க்க போகிறோம் இந்த வாக்கு செலுத்தணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கும் வாக்கு என்னத்தை செலுத்த போகிறோம் அப்படின்ட்டு இருக்க மக்களுக்கும் நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்லுவீங்க சுருக்கமாக சொல்லணும்னா இப்ப பல தலைமுறைகள் வந்து கடந்து எல்லாருமே வந்ததுக்கப்புறம் அப்புறம் இன்னமும் ஒரு சில பேர் சின்னத்தை பின்பற்றி சொல்லக்கூடிய அப்படியேதான் சின்ன சின்னம் சின்னத்தை பத்தி காவலையே சின்னம் இன்னும் தான் இருக்குது ஆனால் அந்த சின்னத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் எப்படி பற்றவர்கள் நீங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் காலம் மாற்றம் காலம் என்றும் நிலையானதில்லை மாறிக்கிட்டே இருக்கும் சின்னங்களும் செயல்களும் மாறிக்கிட்டே இருக்கும் நீங்கள் சின்னத்தை பயன்படுத்துங்கள் அந்த சின்னத்தை பயன்படுத்துகிற நபர் எவ்வாறு செயல்படுகிறாங்கிறதை தெரிஞ்சுக்கிறங்க அதுக்கு நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய கேஒய்ச ஒரு ஆப் இருக்குது நோ யுவர் கேண்டிடேட்ன்ற சுருகுமார் சோடிய கேஒய்சின்ற ஒரு செயலி வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த செயலி மூலமாக நேற்று சாயந்தரம் வரை எல்லாரும் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க ஏகப்பட்ட கட்சிகள் உங்கள் கண்ணுமாடி வந்து போயிருக்கலாம் வண்டியில் மைக்கில் பேசியிருக்கலாம் வீடு தேடி நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டு போயிருக்கலாம் நோட்டீஸ் கூட வேற ஏதாவது ஓட கொடுத்துட்டு போயிருக்கலாம் இனிமேல் கொடுக்க வரதும் கூட சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரி சொல்லி ஆமாம் இல்லை அவங்க படம் போட்டதும் கொடுக்கலாம் காந்தி படம் போட்டதும் கொடுக்கலாம் இல்லை ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம் ஆனால் இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு செயல் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் எதிர்கால சந்ததி நேரையும் சேர்த்து காப்பாற்றக்கூடிய செயல் சூப்பர் சரிங்களா இது வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் வாங்கிட்டு நீங்கள் உங்களை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கிட்டேன்னு நினைக்கிறீங்க ஆனால் இன்னொரு பக்கம் வந்து உங்களுடைய வாரிசுகளை நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது கண்டிப்பாக அதனால் அந்த செயலியை கே கேவைசின்ற ஒரு செயலியை பயன்படுத்தி ஏற்கனவே நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இவரு தான் ஓட்டு போட போகிறேன்னு சொல்லிட்டு தாராளமாக ஓட்டு போடுங்க அதற்கு முன்னாடி உங்களை நீங்களே ஒரு சுய பரிதோஷ் பரிசோதனை செஞ்சுக்கிறோங்க கேவசுன்ற ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அந்த ஆப் மூலமாக நீங்கள் தே அதாவது ஈஸியாக நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை தேர்வு செஞ்சோடனே அதில் எந்த தொகுதியோ நீங்கள் பாராளுமன்றத்தில் தொகுதியை நீங்கள் தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அதிலே எத்தனை பேர் இதெல்லாம் நாமினேட் பண்ணியிருக்காங்க அதில் எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க ரிஜெக்ட் பண்ணதில் என்னென்ன ரீசன்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க செலக்ட் ஆனவங்கள எத்தனை பேர் ஃபைனலாக செலக்ட் ஆகிருக்காங்க அவங்க வந்து அந்த செலக்ட் ஆனவங்கள எத்தனை பேர் மேலே கேஸ் இருக்குது எத்தனை பேர் மேலே கேஸ் இல்லை இது எல்லாமே மொத்தமாக கொடுத்துருக்காங்க கேஸ் வந்து என்ன கேஸ் அவங்க மேலே இருக்குது எந்த செக்ஷனில் இருக்குது அந்த நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்குது என்ன நிலை என்ன நிலையில் இருக்குது எல்லாமே அதில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க அதனால் நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருக்கதில் தப்பு இல்லை ஆனால் நீங்கள் அவ்வாறு தேர்வு செய்தவர் செயல் எப்படி செயல்பாடு எப்படி இருக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கார் உண்மையிலே அவர் பொதுநலவாதி தானா பொதுநலவாதி என்றால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் என்னென்ன வேலை செய்கிறாங்க அவருடைய சொத்து மதிப்பு என்ன அவரோட அவர் பேரில் வந்து வழக்கல் நிலுவையில் என்ன மாதிரி வழக்கல் இருக்குது இது எல்லாமே தெரிந்து கொண்டு நீங்கள் வாக்களிக்கும் போது தான் அந்த வாக்கு உங்கள் எதிர்கால சந்தேகங்களுக்கும் சேர்த்து நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்காக இருக்கும் ஆகவே அந்த நோய் ஆப்பில் நீ நோய் ஒரு கேண்டிடேட் ஆப்பில் போய் அவரை பார்த்தீங்கன்னா முழு விவரத்தை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமும் அப்புறமும் அவர் தான் உங்க மைண்டில் இருக்கான தாராளமா நீங்கள் அவருக்கு அதுக்கப்புறமும் உங்களுக்கு மனலே மாறினுச்சுனா அதே ஆப்பில் வேறு என்னென்ன கேண்டிடேட்ல நிற்கிறாங்கன்ற டீட்டெயிலும் இருக்குது அவங்க இதில் போய் நீங்கள் இருக்கிற ஒரு இதில் வந்து ஒரு பத்து குறைஞ்ச பத்துக்கு மேலே இருக்கிறாங்க பத்து பேருக்குள்ளே ஒருத்தரோட பேர் கூட நமக்கு இருக்காமல் போவாங்க அப்படி பத்து பேரும் அந்த அந்த ஒரு தொகுதியில இருபத்தஞ்சு பேருக்குள்ள நிற்கிறாங்க தாராளமாக நிற்கிறாங்க அந்த அஃபிடவிட்டை நீங்களே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி என்ன சப்மிட் பண்ணாங்களோ அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்களே படிச்சு பார்க்கலாம் உங்களுக்கு அவங்கள சொத்து மதிப்பு என்ன ஆண்டு வருமானம் கடந்த இந்த ஆண்டு வருமானம் வரை எவ்வளோ செலுத்திருக்காங்க என்ன தொழில் பண்ணுறாங்க என்ன மாதிரி வாகனங்கள்லாம் வச்சிருக்காங்க என்னென்ன சொத்து பத்துக்கள் வச்சிருக்காங்க இதெல்லாமே நீங்களே பார்த்துக்கிட்டு உங்களை நீங்களே சுய பரிசோ பரிசோதனை செய்து கொண்டு அதற்கப்பறம் நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் வாக்கு செலுத்தலாம் அதில் எந்த தடை இல்லை ஆனால் உங்களை நீங்களே தயவு செய்து சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் அதுதான் மிகவும் முக்கியமானது இப்போ வயசானவங்க இருக்காங்க இவங்க வந்து வாக்கு செலுத்த முடியாமல் யார்ப்பா கூட்டிகிட்டு போய் வாக்கு வாக்கு செலுத்த வைக்கிறது போயா அப்படி சொல்லிவிட்டு இருக்கக்கூடிய நபர் வயதானவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு வழிகள் இருக்கா உங்கள் கொண்டு ஓட்டு போறதுக்கு இங்கே வந்து வயசானவங்களுக்கு மட்டும் இல்லை வயதானவங்களுக்கு கேட்டே கிடைக்காது ஆனால் நல்லா இருக்கிறவங்களுக்கு தானாக தன்னாலவர்களும் என்னன்னு தாராளமாக வந்து கூட்டிகிட்டு போய் இந்த கச்சிதமாக போட்டுக்கணும்னு சொல்லி உங்களை கேட்டாங்க அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க இருக்கிறார்கள் அது சட்டப்படி தவறு தேர்தலையே அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஆஹ் ஒருவேளை உங்கள் அஹ் தெரிந்தவர்களோ உறவினர்களோ இல்லத்திலோ அஹ் நடக்க முடியாதவர்கள் அல்லது ரொம்ப வயதானவர்கள் மூத்தவர்கள் யாராவது இருந்தால் நீங்க யாராவது உங்கள் வந்து ஓட்டு போட போனீங்கன்னா எப்போ ஓட்டு போன இடத்துலையே அங்கே காவல் பணியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடியவள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ அவர்களிடம் நீங்க சொல்லும் போது இந்த மாதிரி வயசானவங்கள நடக்க முடியாமல் இருக்கிறவங்க அவங்களே வீல் சேர் உங்களுக்கு தயார் செஞ்சு தருவாங்க அதுவும் இல்லாமல் வாகனமும் அவங்களே அளவு அவங்களே வாகனமும் ஏற்பாடு செஞ்சாங்க அந்த வாகனத்துலேருந்து நீங்க ஓட்டு போட போற வரை உங்களுக்கு வீல் சேரும் அவங்களே ரெடி பண்ணி தந்துடுறாங்க இது வந்து இந்திய தேர்தல் ஆணையமே அவங்களுக்கு வந்து அறிவுரை கொடுத்துருக்காங்க ஆனால் நீங்க வந்து எந்த கட்சிக்காரர்களையும் நீங்க தேடி அலையணும் அவசியம் இல்லை நீங்க நேரடியா நீங்க வாக்கு செலுத்தக்கூடிய மையத்தில இருந்து சேவை நீங்க பெற்றுக்கலாம் இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ஓட்டு இருக்கு ஆனா வந்து எனக்கு வந்து இந்த சிலிப்பு வந்து தரல ஆக வந்து நான் ஓட்டு போட முடியுமா நான் ஐடென்டி கார்டு கொண்டு போகலாமா இல்ல நான் எந்த ஆவணத்தை கொண்டு போய் நான் ஓட்டு செலுத்த முடியும் அப்படிங்கிற டவுட் இருக்கு இப்ப பூத் ஸ்லிப் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் கொண்டாங்க கொடுத்துட்டு போவாங்க இப்ப வந்து யாருமே வந்து உங்களுக்கு கொடுக்கலன்னா நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை உங்க போன்லயே இசிஐ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த வெப்சைட்டில் பண்ணிங்கன்னா அதிலே உங்களோட பூத் ஸ்லிப்பை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம் எந்த வாக்கு மையத்தை நீங்கள் வாக்கு செலுத்தணும் அந்த இடத்தோட முழு விவரம் பள்ளிக்கூடியா பள்ளிக்கூடமாக கல்லூரியா பால்வாடியா என்ன மாதிரி இடத்துல உங்கள் வாக்கு மையம் போது அந்த வாக்கு மையம் உங்களுடைய பெயர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்கு புத்தகத்தில் எத்தனாவது பாகத்தில் உள்ளது பகுதி பாகம் எத்தனாவது பகுதியோ அல்லது பாகத்தில் உள்ளதோ எத்தனாவது வரிசை எண்ணாக அந்த பாகத்தில் உள்ளது எல்லாமே அதிலே விளக்கமாக கொடுத்துருக்காங்க அதனால் நீங்கள் யாரிடம் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை தேடவும் தேவையில்லை நீங்களே ஃபோனில் அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு வாக்காளர் அடையலாட்டை மட்டும் கொண்டு போனாலே போதும் வாக்கு ஸ்லிப்பு தான் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அது இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்துருவோம் ரொம்ப சந்தோஷ மகிழ்ச்சி இந்த நான் ஓட்டு போடுறதுனாலேயே இங்கே மாற்றம் வந்துட்டு போது அடப்பாய் நான் இதுக்காக நான் ஓட்டு போடலாம் வரல அப்படின்னு கரெக்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல வர முடியல அதாவது ஏற்கனவே நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிட்டீங்க அந்த அஃபிடவிட்டி எல்லாரோட வேட்பாளரோட அஃபிடவிட்டிலாம் பார்த்துட்டீங்க எனக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை எல்லாருமே வரம்புக்கு அதிகமான சொத்துக்கள் வச்சுருக்காங்க நிலபலங்கள் இப்போ கட்டிடங்கள் வாகனங்கள் வேட்பாளரை பார்க்க நல்ல ஒன்றுமே இல்லையா இல்லவே இல்லை அப்படின்றவங்க ஒன்று நீங்கள் வேட்பாளராக மாறணும் அப்படி இல்லைனா உங்கள் வாக்கு இந்த இதுக்கு நீங்கள் மாற முடியாது அதனால நீங்கள் உங்கள் ஓட்டையும் போடாமல் இருக்கக்கூடாது அதுக்காக வந்து நோட்டான்னு சொல்லி ஒரு இந்திய தேர்தலாளையமாக ஒரு வழிமுறை செய்து விருப்பம் இல்லாத நபர்களுக்கு நன் நன் ஆஃப் தி அபோ அதுன்றது நன் ஆஃப் தி அபோ என் ஓடிஏ மேலே குறிப்பிட்டுள்ள எந்த வேட்பாளர்கள் மீதும் எனக்கு விருப்பமில்லை அப்படின்றத அந்த இது இந்த நோட்டான்றது எனக்கு தெரிந்து இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலும் அவ்வளவா விளம்பரம் செய்யப்படவில்லை எல்லா தேர்தலையும் செஞ்சிருந்தாங்க ஏன்னா அது வந்து பல சுயேட்சை வேட்பாடுகளுக்கே டஃப் கொடுத்துச்சு நோட்டாவோட கம்மியான ஒரு கட்சி வாங்கி இருக்கின்ற மாதிரிலாம் நிறைய பேச்சு பொருள்லாம் நிறைய வந்துருச்சு அதனால எதாவது யாருக்குமே போட விருப்பம் இல்லை இல்லை யார பத்தியுமே எனக்கு தெரியாது எனக்கு மைண்டே இல்லைன்றதுனா குறைந்தபட்சம் நீங்க நோட்டாக்காச்சும் போடுங்கள் வீணாக்காதீங்க அந்த நோட்டாக்கு போறது வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு தெளிவு தெளிவை ஏற்படுத்தும் எந்த வேட்பாளரும் வேண்டாம் என்று இத்தனை பேர் அதிருப்தியில் இருக்கிறார்கள் ஒரு சர்வ சர்வே வந்து கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்துக்கு வந்து தெரியப்படுத்தும் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி இவ்வளோ நேரம் மிக அழகாக வந்து வாக்கு செலுத்துறவங்களுக்கு நல்ல அறிவுரை கொடுத்தீங்க ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி சொன்ன அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாக்கு செலுத்தினா இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி இரண்டு காணொலிகள் வந்து அறப்போரிய வந்து வெளியிட்டிருக்காங்க அந்த காணொலிகள் பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதியில் மிக்கக்கூடிய வேட்பாளர்களுடைய சுய விவரங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு காணொலியும் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க நீங்கள் இந்த நான் சகோதரர் சொன்ன மாதிரி அந்த கிணறு கேண்டிடேட் அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் அந்த காணொலியை வந்து டச் பண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணுறப்ப உங்களுடைய உங்கள் ஏரியாவில் நிற்கக்கூடிய வேட்பாளருடைய முழு விவரங்கள் வந்து தெரிஞ்சிடும் அந்த வீடியோக்கள் எல்லாமே இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரோம் உறவுகள் பாருங்கள் நல்லவர்களை தேர்வு செய்யுங்கள் முடிந்த வரைக்கும் நேர்மையாக வாக்கு செலுத்துங்கள் நன்றி நன்றி